ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? எல்லாரும் நல்ல சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். நான் இன்றைக்கு மத்தியான சாப்பாட்டோடு வந்திருக்கிறேன். கருவாட்டு குழம்பு சமைக்க போகிறேன். அதுக்கு கருவாடு எடுத்து சுடுதண்ணி விட்டு ஊற வச்சுட்டு ஊறின பிறகு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு சட்டி வச்சு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. வெங்காயத்தை போட்டிருக்கிறேன். முதல்ல வெந்தயத்தை முதல் போட்டு வதக்குவோம் என்று யோசிச்சுனா சட்டி நல்ல சூடாக இருக்குது. வெந்தயத்தை போட்டால் கருகி போயிடும். அதால் நான் முதல் வெங்காயத்தை போட்டு வதக்கி போட்டு சட்டி கொஞ்சம் சூடு தணிஞ்ச பிறகு வெந்தயத்தை இதோட சேர்த்து வதக்க போகிறேன். இப்போ வெந்தயத்தை போட்டிருக்கிறேன். நல்ல சூடாக சட்டி இருக்கேக்க வெந்தயத்தை போட்டால் டப்பண்டு கருகி போயிடும். எண்ணெயோட சேர்ந்து கருகி போயிடும். வெந்தயம் பெருஞ்சீரகங்கள் போடக்குள்ள கவனமாக பார்த்து சட்டி சூடு நல்லா சூடாக இருந்தால் போடக்கூடாது. வெந்தயம் கருகினா பிறகு கறியெல்லாம் கசக்கும். பாருங்க, கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கருவாட்டையும் வெங்காயத்தோட போட்டு வதக்க போகிறேன். எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி வரட்டும் கருவாடு. ஒரு பெரிய தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டிருக்கிறேன். மாங்காயும் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சரியான புளிப்பான மாங்காய். தக்காளி பழம் கறி கொஞ்சம் தடிப்பாக வர்றதுக்காண்டி தான் தக்காளி பழத்தை போட்டிருக்கிறேன். தக்காளி பழத்தில் இருக்கிற புளிப்பும் வித்தியாசமான ஒரு டேஸ்ட் தானே. கருவாட்டோட சேர்ந்து அவியக்குள்ள நல்லா இருக்கும் இந்த தக்காளி பழத்தின் புளிப்பு. மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். உப்பு நான் இப்போ போட இல்லை, கருவாட்டில் உப்பு இருக்குன்னு தானே பார்த்து தான் போட வேணும். இந்த கருவாடு எப்படி என்ன தெரியாது, நல்லா உப்பு உப்பு குறைவான கருவாடை ஒன்று தெரியல. அதால் உப்பை நான் பிறகு தான் போட போகிறேன்னு பார்த்து. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும்.
ஓரளவு வதங்கி கொண்டு வந்துட்டுது. அடுப்பை குறைச்சி விட வேணும். டப்பண்டு கருக பார்க்கும் கீழால் அடுப்பை குறைச்சி விட்டு வதக்கினா நல்லா இந்த தக்காளி பழத்தில் இருக்கிற புளிப்பு கருவாட்டோட சேர்ந்து வதங்கிக்குள்ள நல்லா இருக்கும். ஓரளவு வதங்கிட்டுது. நான் யாழ்ப்பாணத்து கறித்தூள் போட்டிருக்கிறேன். ஒன்றரை மேசக்கரண்டி யாழ்ப்பாணத்து கறித்தூள் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாயும் போட்டு நான் தானே. உரைப்பை உங்களோட தூளின் உரைப்பின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட வேணும். நல்லா வதங்கட்டும், எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அடுப்பை நல்லா குறைச்சே வச்சு தான் சமைக்க வேணும். என்ன சமையல் சமைச்சாலும் அடுப்பு நல்லா குறைவான சூட்டில் இருந்தால் தான் நல்லா. இப்போ நான் தண்ணி விட போகிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி இன்னும் கொஞ்சம் விட வேணும். தண்ணி காணாத மாதிரி இருக்குது. மாங்காயும் போட வேணும். எல்லாம் சேர்ந்து அவியத்தானே வேணும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். ஆக கிணக்க விடக்கூடாது. மாங்காய் துண்டுகள் நல்ல பெரிய பெரிய பீஸாக தான் நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சின்னதாக வெட்டி போட்டால் டப்புன்னு கரைஞ்சி போயிடும். அதால் நான் பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நல்ல புளிப்பான மாங்காய் இது. இந்த தக்காளி பழத்தின் புளிப்பு, இந்த மாங்காயின் புளிப்பு எல்லாம் கருவாட்டோட சேர்ந்து அவிஞ்சு வரைக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சா பிறகு மூடி விட போகிறேன். மூடி ஒரு ஏழு எட்டு பத்து நிமிஷம் அவிய விட வேணும். இடையிலே ஒருக்கா கிளறி விட்டால் காணும். இப்போ பாருங்க எப்படி அவியுதுன்னு சொல்லி. மாங்காய் இன்னும் நல்லா அவியல, இன்னும் கொஞ்சம் அவிய வேணும். இப்போ நான் ஒரு நல்லா வடிவாக கிளறிட்டு மூடி விட போகிறேன் திரும்ப.
டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா உப்பு காணாமல் இருக்குது. இப்போ நான் உப்பு போட்டிருக்கிறேன். இந்த கருவாடு உப்பு சரியான குறைவான கருவாடு, அதால் நான் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டால் பிறகு டேஸ்ட் பண்ணி பார்க்க நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. மாங்காய் இந்த புளிப்பு, தக்காளி புளிப்பு, இந்த புளிப்பு எல்லாம் சேர்ந்து கருவாடு குழம்பு நல்லா இருக்குது. நல்லா வத்தி வர வேணும். கொஞ்சம் இறுக்கமான கறியாக தான் நான் வைக்க போகிறேன். கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். மூடி கொஞ்சம் நேரம் இன்னும் அவிய விட போகிறேன். மாங்காயும் இன்னும் அவிய இல்லை. நல்லா கறியும் நல்லா வத்தி வரட்டும். நல்லா பிரட்டல் கறியாக தான் நான் எடுக்க போகிறேன். அதால் நான் திரும்ப மூடி அவிய வச்சிருக்கிறேன். நல்ல வாசமாக இருக்குது. கருவாட்டு குழம்பு, புட்டு, சோறு எல்லாத்தோடுமே சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். நான் மூடி இப்படி அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருக்கிறேன். இந்த அடுப்பில் இருக்கிற சூட்டிலேயே வத்தி வரும். இங்காலே ஒரு சட்டியில் பெருஞ்சீரகம் அடுப்பில் வச்சு சட்டி சூடாயின பிறகு பெருஞ்சீரகம் போட்டு எண்ணெயும் விட்டுருக்கிறேன். வெங்காயம் போட்டு வதக்குறேன். வெங்காயம் வதங்கின பிறகு உருளைக்கிழங்கு, இது பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறேன். இதோட உருளைக்கிழங்கும் போட்டு வதக்குறேன். கத்தரிப்பு கலர் கோவாவில் ஒரு வதக்கல் மாதிரி செய்ய போகிறேன். கொஞ்சமாக தூள் போட்டு வதக்கல் மாதிரி செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கும் கத்தரிப்பு கலர் கோவாவும் போட்டு கொஞ்சமாக தூள் போடுறேன். யாழ்ப்பாணத்து கறித்தூள் ஒரு கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினா பிறகு உருளைக்கிழங்கும் வெங்காயமும் கொஞ்சம் வதங்கினா பிறகு இந்த கத்தரிப்பு கலர் கோவாவை நல்ல சின்னனாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் இதோட போட்டு வதக்க வேணும். பாருங்க இப்படி சின்னனாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன்னு சொல்லி. நல்லா வதங்கட்டும். அடுப்பை குறைச்சி விட்டுருக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக தண்ணி விடுறேன். கொஞ்சம் வதங்கின பிறகு தான் தண்ணி விட வேணும். முதலே தண்ணியை விட்டுடக்கூடாது. இந்த கோவா கொஞ்சம் வதங்க வேணும். கொஞ்சம் வதங்கின பிறகு தண்ணி விட்டுருக்கிறேன்.
மூடி இப்படியே அவியட்டும். கொஞ்ச நேரம் அவிஞ்சு வரட்டும். இந்த தண்ணி வற்றி வர வேணும். அப்போ தான் உருளைக்கிழங்கும் கோவாவும் அவிஞ்சிருக்கும். இப்போ திறந்து பார்க்குறேன், அவிஞ்சிட்டுது. உருளைக்கிழங்கும் கோவாவும் அவிஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்குது, அதுவும் வத்தட்டும் அப்படியே. இறால் குருணி கழுவி போட்டு கொஞ்சம் சட்டியில் போட்டு சூடாக்கினான். வறுத்த மாதிரி சூடாக்கிட்டு போட்டிருக்கிறேன். நல்லா இருக்குது, வாசமாக இருக்குது. இந்த இறால் குருணியை இதுக்குள்ளே போட்டு முதல் வறுக்கைக்கே நல்ல வாசமாக தான் இருந்தது. இப்போ இதோட போட்டு பிரட்டிக்கே இன்னும் நல்ல வாசமாக இருக்குது. இதுக்கு இப்படியே தேசிக்காய் புளி சூடாறினோடனே தேசிக்காய் புளி விட்டுட்டு சாப்பிட நல்லா இருக்கும். நாங்கள் விட்ட தண்ணி ஃபுல்லாக வற்றினா சரி. கொத்தமல்லியில் கொஞ்சமாக போட்டு வதக்கி அப்படியே இறக்க வேண்டியதுதான். பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்போ அடுப்பில் இருந்து இறக்கிட்டு சொதி வைக்க போகிறேன். டின் ஃபிஷ் போட்டு சொதி வைக்க போகிறேன். வெங்காயம், மிளகாய், ஒரு பெரிய தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி, நல்லா பழுத்த தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி போட்டு தண்ணியும் விட்டு உப்பும் போட்டு அவிய விட போகிறேன். முதல்ல மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட போகிறேன். போட்டுட்டு தண்ணியை விட்டுட்டு வெந்தயமும் போட்டிருக்கிறேன் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு அளவாக கணக்க தண்ணி விடையில் ஒரு அளவாக தண்ணியை விட்டு அவிய வைக்கிறேன். அவிஞ்சிட்டுது பாருங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறேன். முதலும் போட்டேன்னா கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது. அப்போ இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறேன். அது நல்லா அவிஞ்சா பிறகு தக்காளி பழம் நல்லா அவிஞ்சா பிறகு டின் மீன் இது அதையும் போட்டு அவிய விடுறேன். இன்னும் ஒருக்கா கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் மூடி விட போகிறேன். இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. கொஞ்சமாக பால் விட போகிறேன். பெட்டி பால் தான் விடுறேன். தேங்காய் பால் விட்டாலும் நல்லா இருக்கும். என்னட்ட இண்டை பெட்டி பால் தான் இருக்குது. பெட்டி பால் விட்டுருக்கிறேன். பால் விட்டு நல்லா கலந்து விட வேணும். திரஞ்சு போயிடும். பால் விட்டால் பிறகு அடுப்பை நல்லா கூட்டி வச்சிருக்கக்கூடாது. கொஞ்சமாக பழப்புளி விட்டுருக்கிறேன். தக்காளி பழம் போட்டேன் நான். அது இந்த புளி கொஞ்சம் காணாமல் இருக்குது. நான் பழப்புளி விட்டுருக்கிறேன் கொஞ்சம். நல்லா இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொதிக்கட்டும். அடிக்கடி இப்படி ஆற்றி விட்டு கொண்டே இருக்க வேணும். சொதி வைக்கிறேன்னா அடுப்பு கிட்டவே நிற்க வேணும். டப்புன்னு திரஞ்சு போயிடும். இப்போ கொதிச்சிட்டுது. நான் இறக்குறேன் அடுப்பால். பாருங்கோ, சமையல் முடிஞ்சுது. நான் சாப்பிட போகிறேன். வெள்ளைச்சோறு. இந்த கோவா கறிக்கு தேசிக்காய் புளி விடுறேன். தேசிக்காய் புளி விட்டு சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும். அதோட மாங்காய் போட்ட கருவாட்டு குழம்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா வத்தி பிரட்டல் கறியாக தான் எடுக்கிறேன். இந்த மாங்காயை பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நல்லா இருக்குது பார்க்கவே. மாங்காய் அந்த கரையாமல் அப்படியே துண்டாக வந்திருக்குது. குழம்பும் நல்லா பிரட்டல் கறியாக வந்திருக்குது. நல்லா இறுகி. புரோக்கோலியும் வதக்கி இருந்தேன் நான். இதுதான் என்னுடைய மத்தியான சாப்பாடு. பாருங்க எப்படி இருக்குண்டு.
ப்ரோக்கோலியும் அடிக்கடி சாப்பிட வேணுமென்று சொல்லுவினம். நிறைய சத்துகள் இருக்குன்னு சொல்லுவினம். ப்ரோக்கோலியில் நிறைய விதமாக அதை செய்து சாப்பிடலாம். நான் இன்றைக்கு வதக்கினேன். நான் ப்ரோக்கோலி வதக்கல், மாங்காய் போட்ட கருவாட்டு குழம்பு, கத்தரிப்பு கலர் கோவாவும் உருளைக்கிழங்கும் போட்டு பால் கறி மாதிரி தான் கொஞ்சம் தூள் போட்டு வதக்கித்தான் அதுவும் வச்சிருக்கிறேன். அதோட டின் மீன் போட்ட சொதி. நான் இப்போ சாப்பிட போகிறேன். கருவாட்டு குழம்பு முதல் சாப்பிட்றேன். பாருங்க கருவாடு எப்படி இருக்குன்னு. நல்ல கருவாடு இது. உப்பு நல்லா உப்பு இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் ஓ நல்லா சூப்பராக இருக்குது. மாங்காயை சாப்பிட போகிறேன். பாருங்க மாங்காய் எப்படி இருக்குன்னு. அப்படியே துண்டு குழம்போடு சேர்ந்து நல்லா நல்லா இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குண்டு. நல்லா சூப்பராக இருக்குது. ஓ நான் முழு மாங்காயுமே சாப்பிட போகிறேன் முதல். நல்லா இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குது மாங்காய். நல்லா அவிஞ்சு இந்த உப்பு புளி கருவாட்டு இந்த சுவையெல்லாம் சேர்ந்து நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது. மாங்காய் கிடைச்சா நீங்களும் இப்படி கருவாடு போட்டு சமைச்சு பாருங்கோ. இவ்வளவு நேரம் என்ற வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.